ரவுடிஸ் மட்டும் போய் கொலை பண்ணதுக்கு ஆம்ஸ்ட்ராங் ரவுடி இல்லை, எந்த ரவுடியும் கொலை பண்ணலை அப்படின்னும்போது, அப்போ இந்த ரவுடிஸ் மட்டும் ஒரு மோட்டிவாகி கொலை பண்ணுற அளவுக்கு போகுமான்னா, அதுவும் ஒரு அரசியல் ஆளுமை படைத்த ஒரு நபரை கொலை பண்ண போவாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அதில் 100 விழுக்காடு வாய்ப்பே இல்லை. இதுதான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு வரக்கூடிய ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகள் வந்து சிக்கிடுவாங்களோ அப்படின்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக திருவேங்கடம் என்ற நபரை போட்டு தள்ளுறாங்க போலீஸ் வச்சு. இதுதான் சிம்பிள் லாஜிக். ஒரு இன்வெஸ்டிகேஷன் விசாரணையில் இருக்கும்போது காவல்துறையே சொல்லுது, நமக்கு தெரியாது, அவன் தான் மெயின் அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க, புரியுதுங்களா? மெயின் அக்யூஸ்டை போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த வழக்கு முடிக்கிறதுக்கு தானே அர்த்தம் அது. இப்போ ஒரு கால் சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ திருவேங்கடம் வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது, இன்னார் இன்னாருன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அவங்கள பிடிச்சுன்னா அவங்க இன்னார் இன்னாருன்னு சொல்ல வேண்டியது. இப்படி வந்து போத்தீங்கன்னு சொன்னால் சில பல ஆளுமைகள், அதாவது அரசியல் அல்லது சமூக ரீதியான ஆளுமைகள் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்காங்க. இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். திமுகவை பிடிக்காத, திமுகவுக்கு எதிர்த்து களமாடக்கூடிய அரசியல் ஆளுமைகள் கொல்லப்படுறாங்கன்னு சொன்னால் அப்போது இன்டெலிஜென்ஸுக்கு வந்து தகவல் வந்திருக்கும். அப்போ மற்ற ஆட்சியிலும் போது இன்டெலிஜென்ஸ் மூலிமா அதை தடுப்பாங்க. திமுகனும் போது இவங்க தானே கொண்டு செத்து போட்டோம், நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர்கள் தானே அப்படின்னு ஒரு அடிப்படையில் தான் நம்ம திமுக அரசை நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் வந்து திமுக ஆட்சி வந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பொத்தொம்பதுவாக பேசுகிறோம்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிவடைய போகுது. பல பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, பல விசாரணைகள் போயிட்டுருக்கு, பல கட்சிகள்லையும் இதுலேருந்து ஆட்கள் எல்லாம் இருக்கிறதா வந்து செய்திகள் நம்ம பார்க்குறோம். இது வரைக்குமே நீங்கள் பார்த்த வரைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து ஒரு சரியான திசையை நோக்கி தான் வந்து காவல்துறை கொண்டுட்டு போகிறாங்களா சார்?
இப்போது அந்த 8 குற்றவாளிகளை கைது பண்ணுறாங்க. முதல்ல சரண்டர் ஆகுறாங்க. கைதிகள்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி சரண்டர் ஆகிறாங்க. அந்த சரண்டர் பண்ண விஐபி யார், அது இன்னும் பிக்சருக்கு, மெயின் பிக்சருக்கு வரல. அதன் பிறகு வந்து அதை தொடர்ந்து வந்து இங்கே அங்கே அப்படின்னு சொல்லி அந்த ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்ட நபர்களை மட்டும்தான் கைது பண்ணிகிட்டே வர்றாங்க. அதை தவிர்த்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மலர்கொடி, அதிமுகவில் இருந்த மலர்கொடி உட்பட சில பேரை கைது பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரவுடி ஃபீல்டில் உள்ள நபர்களை தான் கைது பண்ணுறாங்கன்னா, இவங்க ரவுடிஸ் மட்டும் போய் கொலை பண்ணதுக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்ஸ்ட்ராங் ரவுடி இல்லை, எந்த ரவுடியும் கொலை பண்ணலை அப்படின்னும்போது, அப்போ இந்த ரவுடிஸ் மட்டும் ஒரு மோட்டிவாகி கொலை பண்ணுற அளவுக்கு போகுமான்னா, அதுவும் ஒரு அரசியல் ஆளுமை படைத்த ஒரு நபரை கொலை பண்ண போவாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அதில் 100 விழுக்காடு வாய்ப்பே இல்லை. இதுதான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க சுற்றி சுற்றி என்ன யாரை கைது பண்ணுறாங்கன்னா, இப்போ நான் பார்த்துட்டு தான் வரேன். ஆற்காடு சுரேஷ் சார்ந்த 8 பேர் அவங்க சரண்டர் ஆனாங்க. அவங்க சரண்டர் ஆனவங்களை வச்சு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இப்போ அதை தொடர்ந்து அவருடைய மச்சான்னு சொல்லி ஆற்காடு சுரேஷுடைய மச்சான், மைத்துனர் யாரோ அவர், அப்புறம் ஆற்காடு சுரேஷுடைய காதலி அஞ்சலி, பாஜகவில் இருக்கக்கூடிய அக்கா அஞ்சலை, இப்படி தான் வந்து ரூட்டு போயிட்டே இருக்கே தவிர, நான் என்ன சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் துளியும் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அதுதான் நான் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் இதை தவிர ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கு. அந்த நபர்கள் இந்த கூலிப்படையை, அதாவது இவர்களுக்கு பணம் கொடுத்து கொலை செஞ்சுருக்காங்க. நீங்கள் இவங்களை மாற்றி மாற்றி கைது பண்ணி 20 பேரை கைது பண்ணிட்டோம், 25 பேரை கைது பண்ணிட்டோம். அதில் வந்து அதிமுக காரனும் ஒருத்தர் இருக்கான், பாஜக காரனும் இருக்கான், திமுக காரனும் இருக்கான், இப்படி இன்னும் தமாக காரனும் இருக்கான்.
திமுக காரங்களும் இருக்காங்கன்றாங்க.
இது இப்படி வந்து நாங்கள் வந்து சமூக நீதி அரசு, நாங்கள் வந்து பாரபட்சம் பார்க்காம யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் நாங்கள் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக தேர்தல் அரசியலில் பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்துறதுக்காகவே கைது செய்யப்படுறத மாதிரியே தெரியுது எனக்கு. எனக்கு என்ன சொல்கிறேன்னா, நிச்சயம் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை பண்ணதில் மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை இல்லாமல் வாய்ப்பே இல்லை.
அதாவது ஒரு தரப்பை சொல்றீங்களா இல்லை யாரை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க?
யாரோனா இருக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொலை நடந்த அடுத்த சில மணி நேரங்கள்லேயே வந்து எல்லாமே ஒவ்வொரு அதிர்ச்சி தான். சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னது அதிர்ச்சி, இல்லை நாங்கள் தான் கைது பண்ணிட்டோன்னு சொன்னது அதிர்ச்சி, அதில் முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய நபரை 2 நாளில் போலீஸ் என்கவுண்டர், திருவங்கடத்தை என்கவுண்டர் பண்ணது ஒரு பெரிய அதிர்ச்சி. எல்லாமே இந்த நிகழ்வுகள்லாம் அதிர்ச்சி. அதேமாரி ஒரு நிகழ்வு தான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து சொல்கிறாப்புல இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும். அண்ணாமலை தரப்புக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னு சொன்னால், ஆருத்ரா சம்பந்தமாக இது கொல்லப்பட்டு இருக்கான்னு சொன்னால் நிச்சயம் தமிழக போலீஸ் நம்மளை எங்கடா, நம்மளையோ நம்மளை சார்ந்தவங்க யாராவது அக்யூஸ்டாக போட்டுருவாங்களோ அப்படின்றதுக்கு அவர் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாரு, ஒரு அறிக்கையை வந்து வெளியே சிபிஐக்கு மாற்றணும். ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு போலீஸ் வந்து இப்படி மாற்றிடுமான்னு, புரியுதுங்க. அந்த ஒரு பயம் அண்ணாமலை அந்த தரப்புக்கு இருக்குது. அதே நேரத்தில் திமுக தரப்புக்கு ஒரு அச்சம் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு வழக்கு, ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகள் வந்து சிக்கிடுவாங்களோ அப்படின்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக திருவேங்கடம் என்ற நபரை போட்டு தள்ளுறாங்க போலீஸ் வச்சு. இதுதான் சிம்பிள் லாஜிக்.
ஒரு ப்ரெஷர்ல
ஆமாம், ஆக மொத்தம் மாநிலத்தில் ஆளக்கூடிய நபர்களும் மத்தியில் ஆளக்கூடிய நபர்களும் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் வந்து இன்வால்மெண்ட் ஆயிருப்பா மாதிரி தான் தெரியுது. ஏன் சொன்னீங்கன்னா, ஆருத்ரா என்பது சாதாரணமானது அல்ல. ஆருத்ரா வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நபர்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கினா 35,000 ரூபாய் மாதம் தருவாங்க. 1 லட்ச ரூபா வாங்கி 35,000 ரூபாய் தரேன்னா உலகத்தில் எந்த வியாபாரம் செஞ்சாலும் அப்படி கிடைக்காது இல்லைங்களா? அப்படி வந்து அவங்க வந்து அதை விளம்பரப்படுத்தி கஸ்டமரை வந்து சேர்த்துருக்காங்க. 7,000க்கு மேற்பட்ட ஏஜென்ட்டுகள் அவங்களுக்கு ஆருத்ராவுக்கு இருந்திருக்காங்க. இப்போ இங்கே தான் வந்து மேத்தா நகரில் தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. ஆனால் தமிழகம் முழுக்கும் வந்து பிரான்ச் ஆஃபீஸை வச்சு 7,000க்கும் மேற்பட்ட நபர்களை சேர்த்து 1 லட்ச ரூபா கொடுத்தா நாங்கள் 35,000 ரூபா மாதம் தருவோன்னா, சாதாரணமாக ஏழை குடும்பம் கூட என்ன பண்ணுன்னு சொன்னால், ஏதோ தங்கிட்டே இருக்கிறது விற்று 1 லட்ச ரூபா போட்டோன்னா மாதம் 35,000 ரூபா வருது, 3 மாதம் வாங்கினா 1 லட்ச ரூபா நமக்கு ரிட்டர்ன் ஆகிடுது. அப்படி தானே பார்ப்பாங்க எல்லாருமே, பார்ப்பாங்களா?
ம்.
அப்போ இதில் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து புள்ளி விவரத்தைப்படி பார்த்தோன்னா 6 கோடி பேரோ 7 கோடி பேரோ சொல்கிறாங்க. அதில் ஒரு 2 கோடி பேர் ஆளுக்கு 1 லட்ச ரூபான்னு சொன்னால் எவ்வளோ தொகைன்றது நீங்கள் கொஞ்சம் சிம்பிளாக இது பண்ணி பாருங்கள்.
ஆனால் சார், இப்போ இந்த வழக்கிலேயே வந்து பெரும்பாலும் எல்லாரும் சொல்றது வந்து ஆருத்ராவினால தான் வந்து இந்த மாதிரியான படுகொலை நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஆருத்ராவில் பெரும்பாலும் பாஜக நபர்கள் தான் வந்து அதில் ஈடுபட்டிருக்காங்கன்ற செய்தி வரும் பொழுது அவர்களை காப்பாற்ற ஏன் வந்து தமிழக அரசோ அல்லது காவல்துறையோ முயற்சிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, ஆரம்பத்தில் ஆருத்ராவில் வந்து பாஜக தொடர்பு கொண்டு அவங்க லஞ்சம் வாங்கினது எல்லாமே அம்பலமானதெல்லாம் உண்மைதான். அதன் பிறகு சிபிசிஐடி வழக்கு குற்றப்புலனாய்வுத்துறை விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, எப்பவுமே திமுக காரனுக்கு ஒரு விஷயங்க, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க சார், ஒரு வட்டச் செயலாளர்கிட்ட போய் அண்ணே பாருண்ணே அந்த மேட்ரு முடிச்சிட்டேன், என்னடாச்சு ஒரு 2 கோடி ரூபாய் மேட்ரு முடிச்சுன்னா அவன் மூக்கு செவந்துடும்.
ம்.
1 கோடி 2 கோடி இல்லை ஒரு 50 லட்ச ரூபாய் மேட்ரை அடுத்த கட்சிக்காரனோ இல்லை போலீஸோ யாரோ முடிச்சிட்டாலோ திமுக காரனோ மூக்கு செவந்துடும். 1 கோடி ரூபாய்க்கே மூக்கு செவந்துடும்னா, இதே ஏதோ 4000 கோடின்றாங்க, 5000 கோடின்றாங்க. அப்படி இருக்கும்போது திமுக வந்து அது சாதாரணமாக விடுவானா? அதில் தலையிடாமல் இருப்பானா? நீங்கள் திமுகவினுடைய முக்கிய ஆளுமைகள் தலையிடாமல் இருப்பாங்களா? ஆக ஆரம்பத்தில் ஆருத்ரா விஷயத்தில் பாஜக தொடர்பு வந்து அப்புறம் சிபிஐ குற்றப்புலனாய்வு விசாரணை பண்ணி அந்த சில பேர் 22 பேரை கைது பண்ணுறாங்க. ஒரு 100 பேருடைய சொத்துக்கள், அதாவது அந்த ஏஜென்ட்டுகளாக இருந்து அவங்க பேரில் இருந்த சொத்துக்கள் வந்து 100 பேருடைய சொத்துக்களை வந்து முடக்கம் பண்ணுது தமிழக அரசு. எல்லாமே பண்ண பிறகு என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயத்தில் வந்து அதாவது சட்டத்துக்கு மீறி திமுக உள்ளே போயிருக்கலாம், மேபி உள்ளே போயிட்டு அவங்க வந்து கையில் எடுத்து இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 லட்ச ரூபா அப்படின்னா பெரிய கோடீஸ்வரன் தான், பெரிய லட்சாதிபதி தான், பெரிய ஆள் தான் வந்து கொடுக்கணுன்றது இல்லை.
ம்.
சாதாரணமான மக்களும் கொடுத்து இருப்பாங்க இல்லையா? 1 லட்ச ரூபாய் கொடுத்தா அப்படின்போது கொடுத்துருப்பாங்கல்ல.
ம்.
அப்படி அந்த மக்கள் எல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட அணுகும்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து அது சண்டை பிடிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ வந்து வேறு வழியே இல்லை, மற்றவங்களை வந்து சரிப்படுத்திடலாம், ஆம்ஸ்ட்ராங்கை எப்படி சரிப்படுத்த முடியாது. ஆம்ஸ்ட்ராங் இதில் இன்னொரு தகவலும் என்ன ஆகுதுன்னா, பல லட்சம் பல கோடி ரூபாய் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க சொன்னதாகவும், அதன் பிறகு மறுபடியும் ஒரு கூட்டத்தை கூட்டு போய் மறுபடியும் ஆம்ஸ்ட்ராங்கு உட்பட சில நபர்கள் அவங்க வந்து இவ்வளோ பேருக்கு இன்னும் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சரி இதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதுக்காக இந்த கொலை நடந்திருக்குமே தவிர, மற்றபடி வந்து இப்போ காவல்துறை கைது பண்ணியிருக்கிற நபர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் கொலை வெறியோட பகை இருக்குன்னா, அதாவது பிடிக்காமல் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். கொலை வெறியுடன் ஒரு பகை இருக்குமான்னு சொன்னால் நிச்சயம் வாய்ப்பு இல்லைன்ற நான்.
ஆனால் சார், இப்போ பாஜகவும் சரி இல்லை திமுகவும் சரி, இதில் ஒருவேளை ஆருத்ரா விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆயிருக்கலான்ற ஒரு தியரி நீங்களே சொல்லும் பொழுது, அப்போது வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் பல பேர் வந்து இந்த விசாரணை வந்து மாநில அரசு விசாரிச்சா நமக்கு நியாயம் கிடைக்காது, சிபிஐக்கு மாற்றணும்னு அவங்க சொல்றாங்க. தமிழக அரசு தரப்புல பொறுத்த வரைக்கும் இல்லை, இது வந்து எங்ககிட்டே இருக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனா இதுக்கான நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
என்னை பொறுத்தவரையிலும் வந்து நியாயம் வேணும், நீதி வேணும்னு சொன்னால் முதல்ல வந்து ஆருத்ராவை வந்து தூக்கி விசாரணை பண்ணணும்.
முதல் விசாரணை அதுல இருந்து ஆரம்பிக்கணும்.
ஆருத்ரா விசாரிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆருத்ரா கிட்ட என்ன விசாரிக்கணும்னா, இப்போ சொல்லிக்கிறாங்க இல்லையா, பல கோடி ரூபாய் ஆம்ஸ்ட்ராங் வாங்கினார், வாங்கி சில பேரை கூப்பிட்டார், மறுபடியும் சில பேரை கூப்பிட்டு போய் இவங்களுக்கு காசு வேணும்னு கேட்டார், நியாயம் கேட்டார், அதில் பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுக்கும் ஆருத்ராவுக்கும் என்ன சம்மந்தம்? திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆளுமைகளோ அல்ல ஆளுமைகளுடைய சொந்த பந்தங்களுக்கோ என்ன தொடர்பு? புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
இந்த தொடர்பு இது விசாரிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இப்போ என்கவுண்டரில் கொல்லப்பட்டாங்க இல்லையா, யார்?
ம்
திருவேங்கடம் என்ற நபர். அந்த திருவேங்கடத்தை என்கவுண்டர் ஏன் போட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு தனி விசாரணையை நடத்தணும். நீங்கள் சாதாரணமாக
இல்லை, அப்போ அது யார் நடத்தணும்?
நீங்கள் அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் விசாரணையில் இருக்கும்போது காவல்துறையே சொல்லுது, நமக்கு தெரியாது, அவன் தான் மெயின் அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? மெயின் அக்யூஸ்டை போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த வழக்கு முடிக்கிறதுக்கு தானே அர்த்தம் அது. அப்போது அவனை போடாமல் நீங்கள் அவனை வச்சு இன்னும் குற்றவாளிகள் எல்லாம் பிடிச்சி எல்லாமே பண்ணி முடிவில் வந்து வழக்கு நடக்கும்போது இல்லை மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அது பெருசாக நம்ம இந்த வழக்கு ஒப்பிட்டு நம்ம பார்க்க முடியாது. வழக்கு நடந்து இப்போ நீங்கள் யாருங்க விசாரிப்பீங்க? நீங்கள் முக்கிய குற்றவாளின்னு காவல்துறையே அவனை சொல்லுது திருவேங்கடத்தை. அப்போ முக்கிய தலைவரே போட்டாச்சு, முக்கிய குற்றவாளியே நீங்கள் போட்டுட்டீங்க. அப்போ இந்த வழக்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது இல்லைம்மா. இப்போ நேராக விசாரணை பண்ணிகிட்டே வரீங்க, முக்கியமாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நிற்கிறீங்க, அவனை விசாரிக்கிறீங்க, அவனை போட்டு தள்ளிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது போக முடியாது இல்லையா உங்களை அந்த வழக்கினுடைய இது. இப்போ ஒரு கால் சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ திருவேங்கடம் வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது, இன்னார் இன்னாருன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அவங்கள பிடிச்சுன்னா அவங்க இன்னார் இன்னாருன்னு சொல்ல வேண்டியது. இப்படி வந்து போத்தீங்கன்னு சொன்னால் சில பல ஆளுமைகள், அதாவது அரசியல் அல்லது சமூக ரீதியான ஆளுமைகள் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்காங்க. இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் இது நாள் வரையிலும் கைது பண்ணிட்டு இருக்கோம் யாருன்னு சொன்னால் நானும் பார்த்துட்டு தான் வரேன். யாரை?
ஆற்காடு சுரேஷ் சார்ந்தவங்க 8 பேர் சரண்டர் ஆனாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய வழக்கறிஞர், அவங்களுடைய உறவினர்கள், இப்படி தான் நடந்துட்டு இருக்கு பாருங்கள். அப்போது இது வந்து எப்படி கொண்டு போகுதுன்னா தமிழக காவல்துறை ரவுடி பையன் ரவுடி பையனை கொன்னுட்டான், அவ்வளோதான் விஷயம், மூட மாதிரி.
ஸோ அதை அப்படி கிரியேட் பண்றாங்க ஒரு விஷயத்த.
இது ஆமாம், தமிழக அரசு அப்படி தான் இது நாள் வரையிலும் கிரியேட் பண்ணிட்டு இருக்குது. இதை எதிர்த்து யார் நீங்கள் பேசினாலும் சரி, நான் பேசினாலும் சரி, சங்கின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அது ரஞ்சித்தை எதிர்த்து கேட்டாருன்னா புளு சங்கி, பச்சை சங்கின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ புளு சங்கி ஆக்கிட்டாங்க அவரை. ரஞ்சித் அதை தானே கேட்குறாப்புல. அப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு போனாலும் இது மேற்கொண்டு என்ன விசாரணை நடக்கும்னு சொன்னால், இது திருவங்கடத்தை போட்டு தள்ளிட்டாங்க. சரி, திருவங்கடை போட்டு தள்ளும்போது அப்போது திருவங்கடத்தை விசாரணை பண்ணால் தானே சிபிஐ அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும்.
ஆனால் சார், இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ இந்த கொலை அப்படின்றது வந்து அரசியல் ரீதியான படுகொலையா, இல்லை வந்து இப்போ ரஞ்சித் தரப்புல வந்து அது சாதி ரீதியாக வந்து சில விஷயங்கள் பார்க்குறாங்க, ஏன் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த படுகொலை?
இது அரசியல் ரீதியான படுகொலைங்க.
ம்
அது வந்து மேபி ஆருத்ரா அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம், அல்லது ஆருத்ராவுக்கு ஆதரவான அரசியல் ஆளுமைகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்மந்தப்பட்டிருக்கலாம்.
ம்
இல்லைன்னு சொன்னால் கொலை நடந்த 1 ஹவரில் போய் குற்றவாளிகள் சரண்டர் ஆகிறாங்கன்னா எங்கெங்கே போய் சரண்டர் ஆவாங்க? ஒரு மிகப்பெரிய நபரை கொலை பண்ணிட்டு 1 ஹவரில் போய் சரண்டர் ஆகணும் யாருன்னா சரண்டரே ஆக மாட்டான், சான்சஸே இல்லை.
ஆனால் சார், அது தாண்டி இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் பல பேர் சொல்கிறது, இந்துத்துவ தலைவர்கள் வந்து இந்த ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு பல தலைவர்களுக்கு இந்த போலீஸ் பாதுகாப்புன்றது தரப்பட்டிருக்கு, ஆனால் தலித் தலைவர்களுக்கு இந்த மாதிரி தரப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதே தான் எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு, முஸ்லீம் தலைவர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த போலீஸ் பாதுகாப்புன்றது அரசு தரப்புல தரப்படுது சார்?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே கொடுக்குறதே இல்லை. இது நாள் வரையிலும் முஸ்லீம்களும் போய் கேட்கறதில்ல, எனக்கு பாதுகாப்பு கூடியான்னு சொல்லி கேட்குறதில்ல, அவங்களும் அதை கொடுங்கன்னு சொல்லி கொடுக்கறதில்ல. அது திமுக ஆட்சி தான் இதே. இப்போ ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு ஆளுமை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமை கொல்லப்பட்ட திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், இதே 97ல் எங்களுடைய அரசியல் ஆசான் பழனிபாபாவும் இதே திமுக ஆட்சியில் தான் கொல்லப்பட்டார். அதாவது சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு கூட அப்பாவு வந்து சபாநாயகர் அப்பாவு சொல்லியிருக்கார், சட்டம் ஒழுங்கு எல்லா ஆட்சியிலும் தான் நடக்கும், கொலைகள் எல்லா ஆட்சியிலும் நடக்கும், கொலைகள் எல்லா ஆட்சியிலும் தான் நடக்கும். அதுக்கெல்லாம் வந்து காவல்துறை குற்றம் சொல்கிறதோ அரசை குற்றம் சொல்கிறதோ சொல்ல முடியாது. ஆனால் அரசியல் ஆளுமைகள் யாருடைய ஆட்சியில் கொல்லப்பட்டிருக்காங்க, இதை நீங்கள் கணக்கெட்டு பாருங்கள், அதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அரசியல் ஆளுமைகள்,
அது திமுக ஆட்சியில் அதிகமாக கொல்லப்பட்டிருக்காங்க.
அரசியல் ஆளுமைகள் கொல்லப்படுவாங்க. அப்போது திமுகவை பிடிக்காத, திமுகவுக்கு எதிர்த்து களமாடக்கூடிய அரசியல் ஆளுமைகள் கொல்லப்படுறாங்கன்னு சொன்னால் அப்போது இன்டெலிஜென்ஸுக்கு வந்து தகவல் வந்திருக்கும். அப்போ மற்ற ஆட்சியிலும் போது இன்டெலிஜென்ஸ் மூலிமா அதை தடுப்பாங்க. திமுகனும் போது இவங்க தானே கொண்டு செத்து போட்டோம், நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர்கள் தானே அப்படின்றது ஒரு ஒரு அடிப்படையில் தான் நம்ம திமுக அரசை நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் வந்து திமுக ஆட்சி வந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக பேசுகிறோம். ஒரு அதிமுக ஆட்சியில் கொலைகளே நடக்காதா, கொள்ளைகளே நடக்காதா? நடக்கும். இது போன்ற அரசியல் ஆளுமைகள் கொல்லப்படுறதில்லை. உளவுத்துறை இன்டெலிஜென்ஸுக்கு நியூஸ் வந்தவுடனே அதை தடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஆனால் திமுக அந்த நடவடிக்கை எடுக்காமல் கண்டும் காணாமல் இருக்குன்னா அப்போ அந்த கொலை இல்லை, திமுகவும் ஒரு பங்களிப்பா? இப்படி தான் கேள்விகளை நம்ம வைக்கிறோம் தொடர்ந்து.
சரி, இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங்கை தாண்டி சார், இப்போ நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3 அரசியல் படுகொலை நடந்திருக்கு. இப்போ இதுவுமே வந்து தமிழக அரசு தான் காரணம் அல்லது அவங்களுடைய கையாளாதத்தனம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருது. இதையும் அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கா?
அதாவது இன்டெலிஜென்ஸ் தாங்க மெயின், உளவுத்துறை.
உளவுத்துறை சொல்றீங்க.
அது மன்னர்கள் காலத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒற்றர்கள் நம்பி தான் மன்னர்களே ஆட்சி செய்வாங்க. அவங்ககிட்ட யானைப்படை, குதிரைப்படை, அந்த படை இந்த படைன்னு சொல்லி ஊராமுட்ட படைகள் இருந்தாலும், ஆனால் அந்த ஒற்றர் படை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒற்றர்களை நம்பி தான் அவங்க ஆட்சியே செய்வாங்க. ஏன்னு சொன்னால் எதிரி நாட்டு எவனோ ஊடுருவிக்கானா நம்ம நாட்டுக்குள்ளே, அல்லது எதிரி நாடு நம்ம மீது படையெடுக்கிறதுக்கு உண்டான எதனா முயற்சி பண்ணியிருக்கா, அல்ல எதிரி நாடு நம்ம நாட்டுக்குள்ளே புகுந்து நம்ம மக்களுக்கு விரோத செயல்பாடுகள் எதனா ஈடுபடுறாங்களா, இல்லை எதிரி நாடு நம்ம நாட்டுக்குள்ளே புகுந்து ஒரு கலகத்தை, அதாவது படைப்பிரிவுகளுக்குள்ளே ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி பண்ணுறாங்களா அப்படின்றத கண்காணிக்கிற பொறுப்பு வந்து அந்த ஒற்றற்படைக்கு இருந்தது அன்றைக்கி. அந்த ஒற்றற்படை தான் மக்களாட்சி, மன்னராட்சி மக்களாட்சி மாறும்போது உளவுத்துறையாக மாறிச்சு. அந்த உளவுத்துறையுடைய இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட்டுகளை தமிழக திமுக அரசு பெரிய அளவுக்கு உள்வாங்கிறது இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால தான் இந்த படுகொலைகள்லாம் நடக்குது. இல்லைன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்புகளே இல்லை. அரசியல் ரீதியான படுகொலைகள் நடப்பதுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸுக்கு தெரிஞ்சு தான் நடக்கும். அப்போ அதில் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அதை தடுக்க வேண்டிய அரசு அது மெத்தன போக்கோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அப்போ இந்த படுகொலை தொடர தானே செய்யும்.
இல்லை, அப்போ அந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ஸ்ன்றது வந்து எல்லா ஆட்சியிலையுமே நடக்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க இல்லையா?
இல்லை, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் மற்ற ஆட்சியிலே அப்படி நடந்தது இல்லையா? மற்ற ஆட்சியிலே இப்படி அரசியல் ஆளுமைகள் படுகொலை செய்யப்படுறது இல்லையே.
சரி, இப்போ அதை தாண்டி நம்ம காசிமேடு பகுதியில் வந்து ஒரு 17 வயது பையன் வந்து இந்த மாதிரி போதைப் பொருளை உட்கொண்டு இன்னொரு பையனை தாக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்களும் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. சென்னை மெட்ரோவில் எல்லா மக்களுமே புழங்குற ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து கஞ்சா வந்து பயன்படுத்தான்னு சொல்லி. இப்போ இதுக்கும் வந்து காவல்துறைக்கும் நம்ம வந்து தொடர்பு எடுத்துக்க முடியுமா, இல்லை தனிநபர் வந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை வந்து எடுத்துக்கிறான்னு நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
போதைப் பொருளெல்லாம் இன்றைக்கி போலீஸு கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் எவனாலையும் விற்க முடியாது. மீறி ஒருத்தன் ரெண்டு பேர் பணம் ஆசை சம்பாதிக்கிறதுக்காக விற்கணும்னு சொல்லி ஆரம்பித்தானா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவானுங்க போலீஸ். ஆனால் அவங்களுடைய மறைமுக ஏஜென்ட்டுகள் விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
இந்த மசாஜ் சென்டர் நடத்துறது, இந்த போதைப் பொருள் இருக்கிறது, இது எல்லாமே போலீஸுக்கு தெரியாமல் இருக்காது.
ம்
ஸ்பா என்னென்ன வந்துச்சு இப்போ, ஸ்பா, மசாஜ் சென்டர் என்ன பலது வந்துச்சு. அங்கெல்லாம் வந்து அறிவிக்கப்படாத விபச்சாரங்கள் நடக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து போலீஸுக்கு தெரியாதான். ஒரு ஸ்பாவோ அல்லது ஒரு மசாஜ் சென்டரோ நடத்தணும்னு சொன்னால் அதில் சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் என்னென்னா, அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். ஒரு ஆண் ஆணுக்கு தான் மசாஜ் பண்ணணும், ஒரு பெண் பெண்ணுக்கு தான் மசாஜ் பண்ணணும். அந்த மசாஜ் பண்ணணுன்னா கூட அந்த சர்டிஃபிகேட் இருக்கா, அந்த பெண்ணுக்கிட்டேயோ அந்த ஆண்கிட்டேயோ இருக்கா, மசாஜ் பண்ணக்கூடிய நபர்கள்கிட்டே இருக்கா, யார் சர்ச் பண்ணுறான்? ஏவிஎஸ்ன்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதாவது விபச்சார தடுப்பு பிரிவுன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து லஞ்சம் வாங்கிட்டு போயிடுது. எப்படி சாராய கள்ளச்சாராய ஒழிப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது, போலீஸ்லேயே ஒரு விங் இருக்குது.
ஆமாம். ம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவனா விட்டுடுவாங்க. குடிக்கிற அப்பாவிகளாக பிடிச்சி போட்டு நாங்கள் இந்த பாருங்கள் இந்த வருஷத்தில் இத்தனை பேர் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், இத்தனை பேரை நாங்கள் வந்து குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படின்ற லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் யார் கள்ளச்சாராயத்தை காசி, யார் கள்ளச்சாராயத்தை விற்பனை பண்ணக்கூடிய விற்பனை முதலாளிகளை கிட்ட கூட போக மாட்டாங்க. அவங்களுக்கு உண்டான தொகை இவங்களுக்கு வந்துடும். அதே ஒரு விபச்சார தடுப்பு, விபச்சாரம் யார் நடத்துகிறாங்களோ அவங்ககிட்ட போக மாட்டாங்க. அப்பாவிகளை பிடிச்சி இவங்க விபச்சார தடுப்பு ஏவிஎஸ் வழக்கு போடுவாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து இந்த போதைப் பொருள் விற்பனைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வசாதாரணமாக இருக்குது. பள்ளி இல்லைங்க, கல்லூரிகள் இல்லைங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ்ன்றது என்னென்னா அதெல்லாம் தகவலை எடுத்து அந்த உளவு மூலிமா அது அரசுக்கு கெட்ட பேர் வருது. அரசுக்கு மட்டும் இல்லை, அது மக்களுக்கு மிகப்பெரிய தீங்கு இருக்கக்கூடிய பொருள். அதை ஒழிக்கணும், அழிக்கணுன்ற ஒரு முன்னேற்பாடு யாருமே பண்ணுறதில்ல. இது என்ன சொல்கிறது நீங்கள்?
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. நீங்கள் கள்ளச்சாராயம் சொன்னதுனால அதோட ரிலேட் ஆனது. இந்த கள்ளச்சாராயம் வந்து சமீபத்தில் இறந்து போனதுனால அப்போ ஒரு தியரி ஒன்று சொல்லியிருந்தாங்க சார். என்னன்னா, பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி எதிர்க்கட்சி மாநிலத்தில் ஏதோ ஒரு கலவரமோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி அது வந்து அரசுக்கு எதிராக ஒரு நட்பை கெட்ட பேரை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவங்க ஆட்சி எப்படி இருக்காங்க நிறைய வழிகள் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாஜக வந்து இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தில் பண்ணதா இருக்கட்டும், அல்லது இப்போ நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு தியரியை வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
இல்லை, அதுதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மன்னர்கள் ஆளும்போது ஒற்றர்கள், அதாவது எதிரி நாட்டு படை உள்ள ஊடுருவி ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்களா அந்த ஒற்றர்கள் மூலிமா அறிஞ்சிக்குவாங்க. அதேமாதிரி உளவுத்துறை மூலிமா இப்படி மேபி நீங்கள் சொல்லக்கூடிய பாஜக மீதோ இல்லை மற்ற அரசியல் கட்சிகள் மீதோ இப்படி தேறி உங்களுக்கு இருக்கலாம். இருந்துச்சுன்னா அப்போ உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு? அப்போ உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் என்கின்ற உளவுத்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா இப்படின்ற கேள்வி தானே வருது.
அவங்க அப்படி முயற்சி பண்ணுறாங்கன்னா அந்த முயற்சியை தடுக்கவோ அல்லது அந்த முயற்சியை ஒழிக்கவோ அழிக்கவோ அரசுக்கு முழு பொறுப்பு இருக்கா இல்லையா? அதை விட்டுட்டு நடந்ததுக்கப்புறம் வந்து இது எதிர்கட்சி சதி, இல்லை அந்த கட்சி சதி, இந்த கட்சி சதின்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல அரசாளும் ஒரு ஆளுமைக்கு தகுந்த வார்த்தைகள் இல்லையா? அதான் தகுந்த வார்த்தையை நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
அப்போ இப்போ வரைக்குமே நடந்த விஷயங்களை பார்க்கும்போது இன்னுமே அரசு வந்து விழிப்படையில நம்ம நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை, விடுப்பு இல்லை. இன்டெலிஜென்ஸு தகவல் கொடுத்துருக்கணும். அந்த இன்டெலிஜென்ஸ் தகவலை வந்து அமல்படுத்துறதுக்கு உண்டான ஆளுமைகள் தடுத்திருக்கலாம் மேபி யாரும். அதான் சொன்னேன் இல்லையா, நான் தான் எல்லா இடத்தையும் சொல்லிட்டு வருது. திமுகவில் பொறுத்த வரையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆளுமை இருக்குது. அந்த ஆளுமை பேச்சு தான் அந்த காவல்துறை கேட்குதே தவிர ஹெட் ஆஃபீஸுன்னு சொல்லக்கூடிய டிஜிபி சொல்கிறதோ வேறு யார் சொல்கிறதோ கேட்குறது இல்லை.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.